ஆஸ்பத்திரி வந்தேன்.
ம்.
இன்னைக்கு புத்தர் சிலை வச்சிருந்தாங்க. எனக்கு உங்களுக்கு அனுப்பி விட்டது குருஜி.
ஓ, அதானே இது.
அதான் ஆமா குருஜி, பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். வர நல்லா விட்டா மெடிடேஷனே பண்ணியிருப்பேன்.
ம்.
அந்த அளவுக்கு எனக்கு அதை பார்க்கும்போது.
ம். மேக்ஸிமம் ஹாஸ்பிட்டலில் தான் பண்ணக்கூடாது.
ஆ ஆ ஆ இல்லை குருஜி, அந்த யோகா மற்றும் தியானம்னு போட்டிருந்தாங்க பண்றதுக்கு.
இந்த
ஆ
அதான் நான் என்ன சொல்றேன், அது எப்பவுமே அதுல அந்த மாதிரி வேலை பண்ணக்கூடாது.
ஆ ஆ ஆ
நெகட்டிவ் இம்பாக்ட் அதிகமாக இருக்கும் ஹாஸ்பிட்டல்னால.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதுக்காக தான். சரி,
ஏன் குருஜி நீங்க உங்களுக்கு எல்லாமே தெரியும் குருஜி.
ம்.
ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பொழுதும் இந்த செகண்ட்ல வந்து இந்த பூ விழுந்தா உதிர்ந்தா கூட உங்களுக்கு தெரியும் குருஜி. அந்த அளவுக்கு நீங்க பக்குவப்பட்டு இருக்கீங்க. எனக்கு நல்லா தெரியும். அந்த பிரபஞ்சத்தை உங்க கண்ணை மூடி நீங்க இப்படி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த மூன்றாம் கண்ணுல எல்லாமே தெரியும்.
ம்.
உண்மைதானே குருஜி?
கரெக்ட் கரெக்டா. அது வந்து நான் என்ன தெரியணும்னு கடவுள் விருப்பப்படுறாரோ அதான் காட்டுறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எது நான் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் அதெல்லாம் காட்ட மாட்டார்.
ஆ ஆ ஆ
இது வரைக்கும் எதுவும் நடக்கல அது மாதிரி.
ஆ ஆ
இருந்தாலும் இருந்தாலும் மேக்சிமம் வந்து அப்படிதான் நடக்கும்.
ஆ ஆ.
அதனால என்ன எல்லாரும் நல்லதுதான். இப்ப யாருக்காவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு என்ன இது பண்ணிக்கிறாங்க.
கண்டிப்பா குருஜி. குருஜி நீங்க நீங்க கிடைச்சதெல்லாம் நான் அம்மாட்ட சொன்னேன் குருஜி.
ம்.
நம்ம ஏழு ஏழு ஜென்மத்துல செஞ்ச புண்ணியமா அவர் நமக்கு குருவா வந்திருக்காரு.
ம்.
அவர் கையில இன்னைக்கு நம்ம தீட்சை வாங்கினது வந்து மிக பெருசுமா. அவங்களே ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க குருஜி அன்னைக்கு.
ம். பரவாயில்ல, அவங்களுக்கு அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகவும் கொஞ்சம் இதுவாக இருந்திருக்கா.
ரொம்ப ஆனந்தம்.
ஆனால் சூப்பர் ஆக்டிவேட் ஆக்டிவேஷன் அவங்களுக்கு பயங்கரமான ஆக்டிவேஷன் சூப்பராக இருந்துச்சு.
ஆ ஆமா குருஜி, நல்லா அவங்க கும்புற அண்ணாமலையே பார்த்துட்டாங்க குருஜி.
ஆமாம்,
உங்க ரூபத்துல பார்த்துட்டாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து கூட சொல்றாங்க குருஜி.
அப்படியா?
அடுத்த நாள் அடுத்த நாள் காலையில தியானம் பண்றேன் குருஜி.
ம்.
நானும் அம்மா பண்றேன். நான் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டேன்.
ம்.
நான் பண்ணும்போது ஆக்குமையில பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம விநாயகர் நிக்கிறாரு குருஜி. இந்த உருவத்துல விநாயகரை பாக்குறேன்.
ம்.
ஒரு ஒரு அந்த மாம்பழம் வச்சிருக்காரு பாத்தீங்களா தும்பிக்கையில, தும்பிக்கையில வைக்கிற சைடு மட்டும் அந்த அந்த ஞான கண்ணை பாக்குறேன் குருஜி.
ஆமா.
அவருடைய கண்ணை பாக்குறேன்.
ஆ.
அந்த ஞான பழம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பக்கம் அவருடைய கண்ணு அப்படியே பாக்குறேன்.
ஓ, ஆமாம்மா. சூப்பர், நல்ல சிம்டம்ஸ்.
அந்த இதை பார்த்தேன் குருஜி.
விநாயகர் எவ்வளோக்கு எவ்வளோ பார்க்கணுமோ அவ்வளோ நல்லது.
அவரை பார்த்தேன் குருஜி நான்.
ம்.
அதுக்கப்புறம் அம்மா வந்து மெடிடேஷன் பண்ணாங்க, பூஜை பண்ணாங்க.
ஆ. ம்.
அவங்க பார்க்கும்போது உங்க கண்ணு தெரிஞ்சாங்க குருஜி. குரு ஒரு தடவை தான் பார்த்தேன்.
ஆ. ம்.
ஆனா அவர் இப்பயும் என் கண்ணுலயே இருக்காரு.
ஓ.
தியானத்துல போகும்போது அவரு வர்றாரு. உங்களை சொன்னாங்க குருஜி.
ஆ. ஓ,
ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவங்களுக்கு.
சரி சரி சரி.